எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஊர்களில், அதாவது எல்லாரோட ஊர்கள்லையும் ஊருக்கு ஒரு மாரியம்மன் கோவில் அப்படின்னு ஒன்று இருக்கும். அந்த காலத்திலேயே சொல்லுவாங்க, அதாவது கோவில் இல்லாத ஊரில் வந்து குடியிருக்கக்கூடாது அப்படின்னு. அதனால் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த காலத்து விவசாயிகள் நம்மளோட முன்னோர்கள் மழை வரத்துக்காக வேண்டி மாரியம்மன் கோவில் அப்படின்னு ஒன்று கட்டினதா நம்மளோட முன்னோர்கள் நம்மளுக்கு சொல்லியிருப்பாங்க. ஆனால் இந்த மாரியம்மன் கோவில்கள் ஒவ்வொரு ஊர்லேயும் எப்படி எப்படி இருக்குது, இந்த மாரியம்மன் கோவில் எப்படி நம்ம ஊருக்கு வந்தது அப்படிங்கிற எல்லா தகவல்களையும் நாம் இப்போது இந்த வீடியோவில் முழுசாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சில ஊர்களில் வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த ஊர்களுக்கான அம்மன் வந்து ஒவ்வொரு தெருவுக்குமே வச்சுருப்பாங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, முத்தாரம்மன் கோவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த ஊர்களில் போய் தூத்துக்குடி மாவட்டத்துக்கிட்ட போய் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தெருக்கள்லையும் அந்த அம்மனுக்கு அப்படின்னு ஒரு கோவில் வச்சுருப்பாங்க. அது இல்லாமல் அந்த ஊருக்கான மாரியம்மன் அப்படின்னு ஒரு பொது கோவில் ஒன்று இருக்கும். நாம் இது வரைக்கும் கேள்விப்பட்ட மாரியம்மனோட பெயர்கள் வந்து எப்படிலாம் இருந்திருக்கு அப்படின்னா, சமயபுரத்து மாரியம்மன், அப்புறம் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா கோட்டை மாரியம்மன் அப்படின்னு சொல்லுவாங்க, சக்தி மாரியம்மன் அப்படின்னு சொல்லுவாங்க, நீர் மாரியம்மன் அப்படின்னு சொல்லுவாங்க, பூ மாரியம்மன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மாதிரி பல விதமாக சொல்லுவாங்க, அக்னி மாரியம்மன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே எதனால் இன்டிமேஷனாக அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, ஒவ்வொரு ஊருக்கு என்னெல்லாம் ஃபேமஸாக இருந்ததோ அதை வந்து முன்னாடி குறிப்பிட்டு அந்த அம்மனை வந்து போற்றும் வகையில் அந்த மாரியம்மனுக்கு அந்த பெயரை சூட்டியிருந்தாங்க. எல்லா ஊர்கள்லையும் கொண்டாடப்படுற இந்த மாரியம்மன் திருவிழா அப்படிங்கிறது எல்லா மக்களுக்குமே பொதுவான ஒன்று. அதாவது எங்கள் குலதெய்வம் இவங்களோட குலதெய்வம் அப்படின்னு சொல்லப்படாமல் அந்த ஊரில் இருக்கிற எல்லா ஜாதி மதத்தினரும் கொண்டாடக்கூடிய ஒரு திருவிழா தான் இந்த மாரியம்மன் திருவிழா. இந்த மாரியம்மன் கோவில் இல்லாத மற்ற கோவில்களுக்கு வந்து பங்காளிகள் அப்படின்னு இருப்பாங்க, அவங்களுக்கு மாமச்சனை அப்படின்னு இருப்பாங்க. ஆனால் இந்த மாரியம்மன் கோவில் வந்து இந்த இரண்டு தரப்பினருமே சேர்ந்து கொண்டாடக்கூடிய ஒரு திருவிழா. அதாவது எல்லா மதத்தினரும் எல்லா கோவிலோட பங்காளிகளும் சேர்ந்து அந்த ஊர் பொதுமக்கள் வந்து கொண்டாடக்கூடிய ஊர் திருவிழா தான் இந்த மாரியம்மன் திருவிழா. மாரியம்மன் அப்படின்னு நம்ம சொன்னோடனே நம்மளோட முன்னோர்கள் சொன்னதும் அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கே சில விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும். மாரி அப்படின்னா மழை அப்படின்னு அர்த்தம். ஸோ மழை வரத்துக்காக வேண்டி இந்த திருவிழாவை நடத்துகிறாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், ஏன் அந்த காலத்தில், அதாவது பங்குனி மாதத்தில் இந்த சித்திரை மாதம் இந்த குறிப்பிட்ட டைமுக்குள்ளே ஏன் இந்த திருவிழாவை நடத்துகிறாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். தை மாதத்தில் அறுவடையை முடிச்சுக்கிட்டு தை பொங்கல் வச்சுட்டு அந்த ஒரு மாத காலத்தில் அவங்க கையில் இருக்கிற பணத்தை வச்சு, அதாவது அந்த அறுவடை செஞ்ச பணத்தை வச்சு ஒரு ஊர் திருவிழாவாக அந்த அம்மனுக்கு நன்றி சொல்லும் விதமாகவும், அடுத்த விளைச்சல், அதாவது அடுத்த அறுவடை பண்ண போகிறாங்க, அதாவது அடுத்த விவசாயம் பண்ண போகிறாங்க, அதுக்கு முன்னாடி ஆண்டவனை வேண்டிக்கிட்டு சித்திரை மாதத்தில் மழை பெய்யணும், அதாவது பங்குனியில் சித்திரையில் வந்து மழை பெய்யணும் அப்படின்னு மாரியம்மன் கிட்ட வேண்ட ஒரு திருவிழாவாக இது வணங்குறாங்க அப்படின்னு ஒரு தரப்பினர் வந்து சொல்கிறாங்க. பங்குனி மாதம் அப்படின்னாவே வெயில் வந்து கொளுத்தி அடிக்கும். அந்த சித்திரை மாதமும் அப்படி தான் இருக்கும். அக்னி நட்சத்திரம் எல்லாமே வரும். இதில் என்ன அப்படின்னா, அந்த காலத்தில் இந்த டைமில் கூட இந்த மாரியம்மன் திருவிழா போட்டால் மழை பெய்யுமா. அதாவது சாமி வந்து கோவில் வீடு அப்படின்னு ஒன்று வச்சுருப்பாங்க. கோவில் ஒரு இடத்துல இருக்கும். இந்த கோவில் வீட்டில் வந்து எடுப்பு சிலை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த ஐம்பொன் சிலை இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சுருப்பாங்க. அங்கேருந்து அந்த கோவிலுக்கு கொண்டு வருவாங்க. அது குறிப்பிட்ட நாள் மட்டும் அந்த கோவிலில் வந்து அந்த அம்மன் சிலை இருக்கும். அந்த 15 நாட்கள் அல்லது 7 நாட்கள் வந்து வழிமுறை நடக்கும்.
அப்போது அந்த ஐம்பொன் சிலை அந்த 15 நாட்கள் கோவிலில் மக்களோட வழிபாட்டில் இருக்கும். அப்போ ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு விதமான திருவிழாக்கள் கொண்டாடுறாங்க. அது ரொம்பவே அறிவியல் பூர்வமாகவும் ஆன்மீக ரீதியாகவும் இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம ஒவ்வொரு ஊர்லேயும் எப்படி எப்படி கொண்டாடுறாங்க அப்படிங்கிற விஷயத்தை பார்த்தலாம். ஃபஸ்ட்டு இந்த மாரியம்மன் அப்படிங்கிறது கோவில் வீட்டிலேருந்து அந்த ஐம்பொன் சிலையை கோவிலுக்கு கொண்டு வராங்க. அது வந்து விடிய காலையில், அதாவது சூரியன் உதிக்காததுக்கு முன்னாடி அந்த அம்மன் வந்து அதோட கோவிலுக்கு வந்துடுது. அதை ஒரு சந்நிதியிலையும், அது மட்டும் இல்லாமல் கருவறையில் அதோட மாரியம்மனோட கல் சிலை இருக்குது. அது ரெண்டுக்குமே பூஜைகள் நடத்தப்படுது. இந்த 15 நாட்களுக்கு நடு என்னெல்லாம் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு விதமான வேண்டுதல்களும் ஒவ்வொரு விதமான திருவிழாக்களும் நடக்குது. இது என்ன அப்படின்னா, ஒவ்வொரு ஊரில் வந்து கம்பம் நடுறாங்க. அதாவது இந்த அம்மன் வந்து தங்களோட ஊருக்கு வந்த பிறகு பாலை மரத்தில் 3 கொம்பு இருக்கிற மாதிரி ஒரு மரமாக செலக்ட் பண்ணுறாங்க. அந்த மரத்தை வெட்டிட்டு வந்து அதில் வந்து முகம் போல், அதாவது ஒரு ஆணோட முகம் போல் அந்த உருவத்தை வந்து வடிக்கிறாங்க. அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த பாலை மரத்தில் அந்த 3 கொம்பு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த 3 கொம்பில் வேப்பந்தலையை ஒடிச்சிட்டு வந்து கட்டுறாங்க. அதை கட்டிட்டு அந்த சாமிக்கு நேராக, அதாவது கருவறையில் இருக்கிற அந்த சாமிக்கு நேராக வந்து அதை நட்டுறாங்க. நட்டத்துக்கு பிறகு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு மேலே அந்த வேப்பந்தலை கட்டிட்டு டெய்லி காலையில் வந்து தண்ணி ஊற்றுறாங்க. அந்த குழந்தைகள் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒவ்வொரு கோவில்லையும் வந்து காலையில் ஒவ்வொரு குடம் தண்ணி வந்து அதுக்கு ஊற்றிட்டு போகிறாங்க. ஒவ்வொருவரும் அதுக்கு ஒவ்வொரு கதைகள் சொல்கிறாங்க, ஒவ்வொரு காரணங்கள் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது வந்து மாரியம்மனோட கணவன் அப்படின்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க. அதற்கு பிறகு கொஞ்ச நாள் கழித்து அந்த 15 நாட்களும் இதே மாதிரி நடக்குது. திருவிழாக்கள்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த கம்பத்தை பிடுங்கிட்டு போய் அந்த கோவிலோட கிணறு அப்படின்னு சொல்கிறாங்க, அதில் வந்து போட்டுடுறாங்க. அந்த கம்பத்தை கொண்டு போய் கிணத்துல போட்டுட்டு சாமி கும்பிட்டு அந்த கிணத்துல வந்து முங்கி எழுந்துட்டு வந்துடுறாங்க. அந்த கம்பத்தை பிடுங்கும் போது அதை பிடுங்கின குழி இருக்கும் பார்த்தீங்களா, அதில் வந்து ஒரு கிடாயை வெட்டி அதோட தலையை போட்டு மூடிடுவாங்க. அந்த உடம்பு எடுத்துக்கிட்டு தலையை வந்து அந்த குழிக்குள்ளே போட்டு மூடிடுறாங்க. மறுபடியும் அடுத்த வருஷம் அந்த தலையை எடுத்து வெளியே போட்டுட்டு அப்புறமேட்டு தான் அந்த கம்பத்தை நடுறாங்க. இது வந்து ஒரு சில ஊர்களில் இது வழக்கமாக இருக்குது. ஆனால் இதுக்கு வந்து அதோட கணவர் அப்படின்னு சொல்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு அறிவியல் பூர்வமான சில விஷயங்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அம்மன் கிட்ட வேண்டுதல் வேண்டும் போது இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நீ இந்த ஊருக்கு வந்திருக்க, நீ வந்த இந்த 15 நாட்களும் எப்படி இருக்கணும் அப்படின்னா, இப்போ நாங்கள் மரம் நட்டு தண்ணி ஊற்றிட்டு இருக்கோம், உன் கண்ணு முன்னாடி ஊற்றிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, இதே போல் நாங்கள் வந்து இன்னும் வளர்ந்து வரணும் அப்படின்னு ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து அந்த அம்மன் முன்னாடி ஒரு கூத்தே நடத்தி காட்டுறாங்களாம். அதாவது இது வந்து ஒரு கதை மாதிரி நடத்தி காட்டுறோம் அப்படிங்கிறதுனால தான் இதை வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த 15 நாட்களும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஊரில் இருக்கிற பொதுமக்கள் வந்து நைட்டு வந்து அந்த கோவில் முன்னாடி ஆடுவாங்க. இது ஒரு எக்ஸாம்பிளுக்கு அது பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மாரியாத்தா ஆட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் சந்தன கடத்தல் வீரப்பனோட கதை வந்து ஒரு படத்தில் வந்துச்சு பார்த்தீங்களா, அப்போ கூட ஒரு லைன் வந்திருக்கும், மாரியாத்தா ஆட்டம் போடும் கோவக்காரண்டி அப்படின்னு ஒரு லைன் வந்திருக்கும். இது வந்து இந்த சேலம் மாவட்டங்களில் இது வந்து கொஞ்சம் பிரபலமாகவே கருதப்படுது அப்படின்னு சொல்லலாம். இந்த மாரியம்மன் ஆட்டம் ரொம்பவே பிரபலமாக கருதப்படுது.
கிட்டத்தட்ட ஒரு 4-5 மணி நேரம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வாசிக்கிற அந்த தாளத்துக்கு ஏற்ப குழந்தைகள்லேருந்து ரொம்ப வயதானவர்கள் வரைக்கும் காலில் சலங்கை கட்டிக்கிட்டு அந்த தாளத்துக்கு ஏற்ப இவங்க வந்து நடனம் ஆடுறாங்க. இது அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் அந்த நடைமுறையை சொல்லிக்கிட்டு வந்துகிட்டே இருக்காங்க. எப்படி ஆடணும் அப்படிங்கிறத பெரியவங்க வந்து அந்த சின்ன குழந்தைங்களுக்கு கற்றுக் கொடுத்துட்டு வந்துகிட்டே இருக்காங்க. இதற்கு வந்து சில ஊரில் வந்து பார்த்திங்கன்னா பணம் கொடுத்துலாம் அந்த ஆட்டத்தை வந்து கற்றுக்குறாங்க. எங்கள் ஊரில் இந்த கலை அழிஞ்சு போச்சு, அதனால் வந்து கற்றுக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு ஊர்களில் போய் பணம் கொடுத்து கூட இந்த கலைகளை கற்றுக்கிறதாகவும் சொல்கிறாங்க. இது வந்து அன்றாட எல்லா மக்களுமே பண்ணுறாங்க. பணக்கார ஏழை பணக்காரன்னு இல்லாமல், இந்த மதம் அந்த மதம்னு இல்லாமல், இந்த ஜாதி அந்த ஜாதின்னு இல்லாமல் எல்லாருமே வந்து ஆடுறாங்க, அந்த கலைகளை கற்றுக்கிறாங்க. இது ரொம்ப ஒரு பெரிய விஷயமா கருதப்படுது. இது எல்லாம் ஒரு புறம் இருக்க, இன்னொரு கோவிலில் வந்து எப்படி பூ சாட்டுறாங்க அப்படின்னா பூ வந்து போடுறாங்க. அதாவது முளைப்பாரி அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. நீங்கள் எல்லாமே கேள்விப்பட்டிருப்பீங்க. முன்னாடி ஒரு 15 நாளைக்கு முன்னாடி தானியங்களை வந்து ஒரு மண் பானையிலையோ அல்லது மண் குடுவையிலையோ கொட்டி வச்சு அதை வந்து வளர்ப்பாங்க, செடி மாதிரி வளர்த்துவாங்க. அதில் வந்து ரொம்பவே சக்தி இருக்கும் அப்படின்னு வந்து கருதப்படும். அப்புறம் வந்து அதை கோயிலுக்கு கொண்டு வருவாங்க. அதை வச்சு பூஜைகள் நடக்கும். அந்த 15 நாட்கள் கழித்து அந்த திருவிழாக்கள் முடிஞ்சதுக்கப்புறம் அதை வந்து கொண்டு போயிடுவாங்க. இதுதான் வந்து முளைப்பாரி திருவிழா அப்படின்னு அதுக்கு ஒரு தனி ஸ்பெஷலாகவே சொல்கிறாங்க. இதுவும் வந்து மாரியம்மன் கோவில்களில் ரொம்பவே முக்கியமானதாக கருதப்படுது. இன்னும் ஒவ்வொரு கோவிலில் ஒவ்வொரு பேருக்கு ஏற்ற மாதிரி நடக்குது. அக்னி மாரியம்மன் அப்படின்னு சொல்கிற கோவில்களில் வந்து பார்த்திங்கன்னா பூமிதி திருவிழா வந்து அதிகமாக ரொம்பவே ஆக்ரோஷமாக நடத்தப்படுது. சில ஊர்களில் பூவாரி கொட்டுதல் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி அப்படின்னா, பூமிதி திருவிழா நம்மளுக்கு தெரியும். காலில் நடந்து போவோம், கீழே நெருப்பு கொட்டியிருப்பாங்க, நம்ம நடந்து போவோம் குறிப்பிட்ட இடம். சில கோவில்களில் 10 அடி அந்த நெருப்பு கொட்டியிருப்பாங்க. சில கோவில்களில் 60 அடி வரைக்கும் கொட்டியிருப்பாங்க. 60 அடினா நினச்சி பாருங்க, அந்த 60 அடி கடந்து போகணும். அது வந்து ஒவ்வொரு கோவில்களில் ஆண்கள் மட்டும்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. சில கோவில்களில் பெண்களும் சேர்ந்து பண்ணுறாங்க. இன்னொரு கோவில்களில் நாமக்கல் சைட்லாம் வந்து பார்த்திங்கன்னா எப்படி பண்ணுறாங்கன்னா பூவாரி கொட்டுதல் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்னன்னா, பெண்கள் வந்து தலையில் வந்து அந்த முந்தானை, சீலையோட முந்தானையை பிடிச்சிட்டு வரணும். அப்போ நெருப்பை வந்து தட்டத்தை அள்ளி அள்ளி கொட்டுறாங்க. தண்ணி மோஸ்ட்லி அவங்க எல்லாத்தையும் நினச்சிட்றாங்க, அந்த சீலை எல்லாமே நனைஞ்சிருது. அப்புறம் வந்து அந்த நெருப்பை வந்து தட்டத்தில் அள்ளி அள்ளி கொட்டுறாங்க. அதை வந்து அந்த பெண்கள் அப்படியே தலையில் அந்த முந்தானையில் பிடிச்சிட்டு மறுபடியும் அதை கீழே கொட்டிட்டு சாமியை கும்பிட்டு போயிடுறாங்க. இது வந்து ஒரு வகையான வேண்டுதலாக அந்த கோவில்களில் நடந்துகிட்டு இருக்கு. சில கோவில்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பச்சை தண்ணி மாரியம்மன் அப்படின்னு சொல்கிறாங்க, நீர் மாரி அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கோவில்களில் தண்ணியில் விளக்கேறிய வைக்கிறாங்க. அது ரொம்பவே ரொம்ப ஒரு ஆச்சரியமாக பார்க்கக்கூடிய சில விஷயமாகவும் கருதப்படுது. இது எல்லாம் இல்லாமல் ஒவ்வொரு கோவில்கள்லையும் அந்த திருவிழா டைமில் ஒவ்வொரு விதமான வேண்டுதல்கள் நடக்குது. அதாவது பூங்கரகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது சாமி வர அன்னைக்கு அந்த பூங்கரகம் அப்படிங்கிற விழா வந்து நடக்குது. இன்னொரு கோவில்களில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்னிகரகம் நடக்குது. அக்னிகரகம் அப்படின்னா நெருப்பை வச்சுக்கிட்டு அந்த கரகத்தை ஆட்டுறது, அது ஒரு பக்கம் நடக்குது. இது மட்டும் இல்லாமல் அலகு குத்துறது அது எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஸோ கடவாயில் வந்து அந்த வேல் மாதிரி இருக்கிறது குத்துவாங்க, நாக்கில் வந்து வேல் மாதிரி இருக்கிறது குத்துவாங்க. அப்புறம் வந்து வண்டி வேஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. உடம்புலோட முதுகில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொக்கி மாதிரி போட்டு அதில் வந்து தொங்கிட்டு வருவாங்க. மேலேருந்து அந்த வண்டியிலேருந்து கிரெயின் மாதிரி இருக்கும், அதில் தொங்கிட்டு வருவாங்க. இல்லைனா ஆட்டோவில் கட்டி தொங்கிட்டு வருவாங்க. இது போல் பலவிதமான வேண்டுதல்களும் வேடமணிந்து வந்து அதுக்கு நேர்த்தி கடன் செலுத்துறதும் இந்த மாரியம்மன் திருவிழாவில் ரொம்பவே பிரபலமாக கருதப்படுது.
இது போல் உங்கள் ஊர்கள்லேயும் மாரியம்மன் கோவில்கள் இருக்கும். அந்த கோவில்களில் எப்படியெல்லாம் வித்தியாசமான வேண்டுதல்கள் நடக்குது, எப்படியெல்லாம் வித்தியாசமாக அந்த திருவிழாவை கொண்டாடுறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிச்சுக்கோங்க. ஏன்னா இந்த மாரியம்மன் கோவில் அப்படிங்கிறது பொதுவாக இருந்தாலும் ஒவ்வொரு ஊர்கள்லையும் கொஞ்சம் வித்தியாசமாக தான் நடந்துட்டு இருக்கு. அது ரொம்பவே சுவாரஸ்யமாகவும் கருதப்படுது. எல்லா ஊர்கள்லையுமே மாரியம்மன் பண்டிகை அப்படின்னா நம்ம எல்லாருமே போயிடுவோம். அந்த ஊரை போய் என்ன வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கணும் அப்படின்னு நம்மளுக்கு ஒரு ஆசை தோன்றும். ஸோ இப்போ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் இதெல்லாம் சொன்னீங்க அப்படின்னா நான் ஒரு வீடியோவில் அது எல்லாத்தையுமே எடுத்து நான் ஒரு வீடியோவாக சொல்கிறேன். அப்போ வந்து உங்களுக்கு இன்னுமே சுவாரஸ்யங்கள் அதிகமாகவே இருக்கும். இது எல்லாமே நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய நம்மளோட முன்னோர்களோட பாரம்பரியம் அப்படின்னே சொல்லலாம். இந்த விஷயங்கள் நம்ம மூடநம்பிக்கை அப்படின்னு நம்ம ஒரு பக்கம் பார்த்தாலும் இன்னொரு விதத்தில் பார்க்கும்போது இது மழை வேண்டி நம்ம வந்து அம்மனை வழிபடுற ஒரு முறையாகவும் இது வந்து கருதப்படுது. அந்த காரணத்துக்காக இதை வந்து நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் தெரிவிச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்களோட நண்பர்களுக்கு பகிருங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் நன்றி.